வணக்கம். முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள் இல்லை அப்படின்னு நிறைய பேர் பேச கேள்விப்பட்டிருக்கோம், சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது முன்னோர்கள் எந்த அளவுக்கு ஒரு தற்குறித்தனமாக வாழ்ந்திருக்கானுங்க, நம்ம சகோதரிகளை தாய்மார்களை எப்படி ஒரு கேவலமாக நடத்தியிருக்கானுங்கிறதுக்கு நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். கணவனை இழந்த விதவைகள், இந்த விதவைகளை வந்து மொ மொ மொட்டை அடித்து வெள்ளை சேலை உடுத்து வீட்டுக்குள்ளே மாதக்கணக்கில் உள்ளே இருக்கணும், வெளியில் முழிக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பொது இடத்துல நடந்து போகிறதுக்கும் அந்த சகோதரிகளுக்கு அனுமதி கிடையாது. ஏன்னா முண்டச்சி வரா, இவன் மூஞ்சில் முழிச்சா நல்லது நடக்காது. ஒரு வேலைக்கு போகிறவனோ வீட்டு வாசல்லேருந்து வெளியே வந்தால் மூஞ்சில் முழிக்கக்கூடாது, ஒரு நல்ல காரியத்துக்கு போனால் மூஞ்சி இவ்வளோ முன்னாடி நிறுத்தக்கூடாது அப்படின்னு ரொம்ப கேவலமாக நடத்திருக்கானு. அதே மாதிரி குழந்தை இல்லாத சகோதரிகளையும் இவ ஒரு மலடி, இவன் மூஞ்சில் முழிச்சா நல்லது நடக்காது, ஒதுங்கி போங்க, இவ இவ கையில் சின்ன குழந்தைங்களை கொடுக்காங்க, இப்படி ஒரு கேவலமாக இன்னும் அதை நடைமுறையில் நம்ம வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இதை பேச வேண்டிய அவசியம் இருக்குது. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நானும் டெய்லி குழந்தை இல்லாதவங்க மூஞ்சிலையும் விதவைங்க மூஞ்சிலும் முழிச்சிட்டு தான் வேலைக்கு போகிறேன், பைக்கில் தான் போகிறேன். நான் ஒரு டிரைவருங்கிறதால பஸ் ஓட்டுறேன், லாரி ஓட்டுறேன். ஆனால் எதுவுமே எனக்கு அப்படிலாம் ஒன்றும் ஆகலை, எல்லாம் நல்லபடியாக தான் போகுது. இது ஒரு மூட நம்பிக்கை. இதெல்லாம் நம்பி சகோதரிகள் தாய்மார்களை கேவலப்படுத்தாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. இந்த முன்னோர்கள் மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனத்தை இந்த காலத்து வரை தூக்கிட்டு வந்திருக்கானோ. சில சகோதரிகளே அதை நம்பி இன்னும் அவங்களும் கடைப்பிடிக்கிறது தான் ரொம்ப ஒரு மன வருத்தமாக இருக்குது. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. மனுஷன் மனுஷன்தான். இப்போ ஆண்களும் பெண்களும் சமம், எல்லாம் மனித இனம்தான். இது ஒன்றுமே கிடையாது. செத்தா எல்லாருக்கும் சாவு ஒரே டைம் எப்படி வேணாலும் வரலாம். அதை அவங்க மூஞ்சில் முழிச்சிட்டு போனால் இவங்க முழிச்சு போனால் தான் சாவு வரும், அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாமே நல்லது நடக்கும். நல்லது நினச்சா நல்லது நடக்கும். அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.